Hello guys, வணக்கம். Welcome back to my channel. மதியம் சாப்பாடு இதான் என்னோடய ஃபஸ்ட்டு vlog video. அதுவும் வந்து குறைஞ்ச நேரம் தான் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய உங்களுக்காக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சனுக்கு தேவையான காய்கறி, அதுக்கப்புறம் மல்லிகை சாமான் அதெல்லாம் வந்து வாங்குறதுக்காக இன்றைக்கி போயிருந்தேன். சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். சரி, அதை தான் இன்றைக்கி ஒரு மினி விலாகாக எடுத்து போடலாம் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் என்னங்க, ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்தோன்னே வீட்டுக்கு சமையல் தாங்க. சமையல் என்ன, வெள்ளை சாப்பாடு, சாப்பாடுன்னு சொல்லலாம், சோறுன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு பிடிச்சது சோறுனே சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படியே திக்காக தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுட்டு, பதார்த்தத்துக்கு பார்த்திங்கன்னா கோஸ் பொரித்தேன். அதுக்கப்புறம் தட்டில் நல்லா நம்ம பிடிச்ச நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாலே செம்ம ஹாப்பியாக இருக்கும். சாப்பாடு, கறிக்குழம்பு, கோஸ் பொரியல் நல்லா வச்சு தட்டு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டு, சரி ஒரு பழம் சாப்பிடணுன்னு கார்விங்ஸ் வந்ததுனால திராட்சையும் மாம்பழமும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாய்.